அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பாத். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, மார்க்க சட்டங்கள் ஃபிக்ஹுடைய இந்த வகுப்பில் இஸ்லாத்தில் ஏன் காபத்துல்லா என்று மக்காவில் இருக்கக்கூடிய அந்த கட்டடம் காபத்துல்லா, அதை சுத்தி சுத்தி ஏன் முஸ்லிம்கள் வலம் வருகிறார்கள்? உதாரணத்திற்கு அந்த கட்டடத்தில் இருக்கக்கூடிய கற்கள், அல் ஹஜருல் அஸ்வத் என்று சொல்லப்படும் கருப்பு நிற கற்கள், அதற்கு ஏன் முத்தமிடுகிறார்கள்? ஹஜ்ஜுக்கு ஹஜ் என்கிற வணக்கம் அல்லது உம்ரா என்கிற வணக்கத்தை செய்யும் பொழுது ஏன் மொட்டை அடிக்கிறார்கள் என்கிற இந்த கேள்விகளுக்கான பதிலை பார்க்கலாம். காரணம் அன்பார்ந்தவர்களே, இதை குறித்த தெளிவு நமக்கு ஏன் தேவைப்படுகிறது என்று சொன்னால், ஒன்று, நாம் அடிப்படையில் இதை நாம் ஏன் செய்கிறோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் இரண்டாவதாக, சிலை வணக்கம் கூடாது, மூட நம்பிக்கை கூடாது என்று நாம் சொல்லும் பொழுது இஸ்லாத்தை எதிர்க்கக்கூடியவர்கள் கேட்கக்கூடிய முன்வைக்கக்கூடிய சில கேள்விகள் என்ன? சிலைகளை வணங்கக்கூடாது என்று சொன்னால் நீங்கள் ஏன் அந்த கருப்பு கட்டடத்தை சுத்தி சுத்தி வருகிறீர்கள்? இது சிலை வணக்கம் இல்லையா? சிலைகளை வணங்கக்கூடாது, மூட நம்பிக்கை கூடாது என்று சொன்னால் நீங்கள் ஏன் அந்த கட்டடத்தில் பொருத்தப்பட்ட அந்த கற்களுக்கு போய் கூட்டம் கூட்டமாக போய் முத்தம் தருகிறீர்கள்? இது சிலை வணக்கம் அல்லது மூட நம்பிக்கை கிடையாதா? நீங்கள் ஏன் மொட்டை அடிக்கிறீர்கள்? இறைவனுக்கு என்ன உங்களுடைய முடி தேவையா? இது மூட நம்பிக்கை இல்லையா என்று கேள்விகள் கேட்பார்கள். ஆக எதற்காக இதை நாம் செய்கிறோம்? மேலும் இது சிலை வணக்கம் மாதிரியான ஒரு செயலா, மூட நம்பிக்கையா என்கிற ஒரு தெளிவையும் பெற்றால்தான் கேட்கக்கூடியவர்களுக்கு தெளிவை கொடுத்து அவர்களுக்கு சத்திய கொள்கையை விளக்கி சொல்ல முடியும் என்கிற அடிப்படையிலும் இந்த விஷயங்களை குறித்து சில அடிப்படை விளக்கங்களை நாம் பார்க்கலாம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, இந்த காபத்துல்லா மக்காவில் இருக்கக்கூடிய அந்த கருப்பு நிறத்திலே திரை போடப்பட்ட அந்த கட்டடம் காபத்துல்லா, இது என்னது என்று கேட்டால், இந்த பூமியில் உருவாக்கப்பட்ட முதல் பள்ளிவாசல் அது. முதல் பள்ளிவாசல். இன்ன அவ்வல பைத்தின் வுதிஅ லின்னாஸ் லல்லதி பிபக்கத முபாரக்கன் வஹுதல் லில் ஆலமீன் என்று அல்லாஹ் சொல்கிறான். மக்களுக்காக அல்லாஹ்வை வணங்குவதற்கு உருவாக்கப்பட்ட முதல் பள்ளிவாசல் தான், முதல் வீடு தான் என்னது? பக்கா என்கிற அந்த மக்காவில் இருக்கக்கூடிய அந்த முபாரக்கான அல்லாஹ்வுடைய அருள், அல்லாஹ்வுடைய அபிவிருந்தி கொண்ட அந்த வீடு என்று அல்லாஹ் சொல்கிறான். ஆக முதல் பள்ளிவாசல் என்கிற சிறப்பு அதற்கு உண்டு. இது அல்லாஹ்வுடைய நாட்டம். அல்லாஹ் என்ன செய்வான்? தான் படைத்த அந்த பூமியில் நாடிய இடங்களுக்கு, அவன் நாடிய அவன் விரும்பக்கூடிய சில இடங்களுக்கு தனி சிறப்பை வழங்குவான். மற்ற இடங்களுக்கு இல்லாத ஒரு சிறப்பு அந்த பகுதிக்கு கொடுப்பான். இது அல்லாஹ்வுடைய நாட்டம். இறைவனிடத்தில் நாம் என்ன செய்யக்கூடாது? அது ஏன்? எத்தனையோ இடங்கள் உண்டு, எத்தனையோ நீர் வீழ்ச்சிகள், எத்தனையோ பசுமையான பகுதிகள் உண்டு. அதெல்லாம் விட்டுவிட்டு வெறும் கற்கள் இருக்கக்கூடிய பாலைவனத்துக்கு நடுவில் இருக்கக்கூடிய அந்த மக்காவுக்கு ஏன் இந்த சிறப்பு என்று நாம் இறைவன் செய்யக்கூடிய ஒரு செயலில் கேள்வி எழுப்பக்கூடாது.
அம்மா யஃப்அலு வஹும் யுஸ்அலூன். அல்லாஹ் சொல்கிறான், அவன் என்ன செய்கிறான் என்று மனிதர்கள் இறைவனிடத்தில் கேள்வி கேட்கக்கூடாது. இதற்காக அல்லாஹ் நீ இப்படி செய்தாய், நவுது பில்லாஹ். இறைவனிடத்தில் மனிதர்கள் கேள்வி கேட்கும் அளவிற்கு மனிதர்களுக்கு தகுதி இல்லை. ஆம், அல்லாஹ் தான் மனிதர்களிடத்தில் விசாரிப்பான், நீங்கள் ஏன் இதை செய்தீர்கள், ஏன் இதை செய்யவில்லை. அவன் மனிதர்களை விசாரிப்பான், மனிதர்கள் இறைவனை விசாரிக்க கூடாது என்று அல்லாஹ் சொல்கிறான். ஆக இந்த பூமியை அல்லாஹ் படைத்தான். அந்த பூமியின் மக்கா அல்லது பலஸ்தீனில் இருக்கக்கூடிய பைத்துல் மக்திஸ் என்கிற பகுதிகளுக்கு, மக்காவுக்கு அருகில் இருக்கக்கூடிய மதீனா என்கிற இடங்களுக்கு அவன் தனி சிறப்பை வழங்குகிறான் என்று சொன்னால் அது அவனுடைய நாட்டம். ஆக மக்கா என்கிற அந்த புனித பூமிக்கு ஒரு தனி சிறப்பை கொடுத்து அதில் முதல் வீட்டை அல்லாஹ் உருவாக்கி, பள்ளிவாசல் உருவாக்கி, அந்த கஅபத்துல்லாவுக்கு உலகமெங்கும் இருக்கக்கூடிய பள்ளிவாசல்களுக்கு மத்தியில் இன்னும் கூடுதல் சிறப்பை கொடுத்து, பள்ளிவாசல்கள் என்று சொன்னாலே புனிதமான இடங்கள், அதிலும் கஅபத்துல்லா அத்தனை பள்ளிவாசல்களுக்கு மத்தியில் மிக சிறந்த பள்ளிவாசல். எந்த அளவிற்கு என்றால் கஅபத்துல்லா என்கிற அந்த பள்ளியில் ஒரு வேளை தொழுவது மற்ற இடங்களில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல்களில் தொழக்கூடிய 1 லட்சம் 1 lakh 1 லட்சம் தொழுகை விட சிறந்தது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்னார்கள். இது அல்லாஹ்வுடைய நாட்டம். அல்லாஹ் நாடிய இடங்களுக்கு, நாடிய பள்ளிகளுக்கு, நாடிய மனிதர்களுக்கு, தூதர்கள் என்கிற அந்த மனிதர்களுக்கு தனி சிறப்பை கொடுப்பான். அது அல்லாஹ்வுடைய நாட்டம். ஆக கஅபத்துல்லா என்பது சிலையோ சிலை மாதிரியான விஷயமோ கிடையாது, அது ஒரு பள்ளிவாசல் என்பதை அடிப்படையாக நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆக அன்பானவர்களே, இந்த கஅபத்துல்லா என்பது இறைவனை வணங்க வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்ட முதல் இல்லம், இறை இல்லம், பள்ளிவாசல். அல்லாஹ் அதற்கு தனி சிறப்பை வழங்கி இருக்கிறான் என்று சொன்னால் அந்த இறைவனை ஏற்ற நாமும் அந்த சிறப்பை ஏற்று அந்த பள்ளிவாசலை கண்ணியப்படுத்த வேண்டும். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், வமன் யுஅஸிம் ஷஆஇரல்லாஹி ஃபஇன்னஹா மின் தக்வல் குலூப். யார் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய இல்லங்கள், அல்லாஹ்வை வணங்கக்கூடிய இந்த வணக்க வழிபாடுகள் போன்ற விஷயங்களை கண்ணியப்படுத்துவாரோ, இது உள்ளத்தில் இருக்கக்கூடிய இறைவனுடைய அச்சத்தின் அடையாளம். நாம் உண்மை அல்லாஹ்வை பயப்பட்டு நடக்கிறோம் என்று சொன்னால் இறை இல்லங்களை நாம் கண்ணியப்படுத்த வேண்டும். இறைவனை வணங்கும் விதமாக நாம் செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகளுக்கு மதிப்பு தர வேண்டும். இது பயபக்திக்கான அடையாளம் என்று சொல்கிறான். அந்த வகையில் நாம் கஅபத்துல்லா என்கிற அந்த பள்ளிவாசலை, மற்ற பள்ளிவாசல்களை கண்ணியப்படுத்த வேண்டும். ஆனால் அதே நேரத்தில் அன்பானவர்களே, இந்த பள்ளிவாசல்களை அது அல்லாஹ்வுடைய இல்லம், காபத்துல்லா குறிப்பாக அது அல்லாஹ்வுடைய வீடு, முதல் வீடு. அந்த அடிப்படையில் நாம் கண்ணியப்படுத்துகிறோம். அல்லாஹ்வுடைய கட்டளைக்காக வேண்டி அதை சுத்தி வலம் வருகிறோம். தவிர அது சிலை கிடையாது, அது நம்முடைய கடவுள் கிடையாது.
எப்படி நாம் சிலைகள் விஷயத்திலே சொல்கிறோமோ, மனிதனால், மனிதனுடைய கைகளால் உருவாக்கப்பட்ட அந்த சிலைகள் எப்படி மனிதனுடைய கடவுளாக முடியும்? மனிதன் தானே அதை உருவாக்கினான் என்று சொல்கிறோமே, அதே கருத்து தான், அதே கொள்கைதான் காபத்துல்லா விஷயத்திலும். மனிதர்கள் உருவாக்கிய கட்டடம் அது. மிக பழமை வாய்ந்த காலத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்கிற தூதரும், அதற்கு முன்பு யார் உருவாக்கினார்கள் அல்லாஹ் நன்கறிந்தவன். ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த அடிப்படைகள் மீது அந்த காபத்துல்லா என்கிற பள்ளிவாசலை கட்டி எழுப்பினார்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். ஆக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் உருவாக்கினார். ஒரு காலத்துக்கு பிறகு மற்ற மக்கள் உருவாக்கி இருப்பார்கள். அப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே வாலிப வயதில் அவர்கள் இருந்த சமயத்திலும் அந்த கட்டடம் இடியும் நிலையில் இருந்தது. ஆக அதை இடித்து மீண்டும் புதிதாக கட்டினார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு போன பிறகு கூட பல ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளர்கள் தன்னுடைய ஆட்சியில் அந்த கட்டடத்தை இடித்து புதிதாக உருவாக்கினார்கள். அப்படி இப்போது இருக்கக்கூடிய கட்டடம் அது 400 வருடங்கள் 500 வருடங்கள் பழமை வாய்ந்ததாக இருக்கலாம். இது மனிதர்கள் உருவாக்கிய கட்டடம். அது எப்படி கடவுளாக முடியும்? மனிதர்கள் தன் கரங்களால் உருவாக்கிய சிலைகள் கடவுளாக முடியாது என்கிற அதே கொள்கைதான் காபத்துல்லா விஷயத்திலும் முஸ்லிம்கள் வைக்க வேண்டும், வைக்கிறார்கள். காபத்துல்லா என்கிற அந்த கட்டடம் நம்முடைய கடவுள் அல்ல, நாம் அந்த கட்டடத்தை வணங்கவில்லை. அப்படி நாம் அதை வணங்க கூடியவர்களாக இருந்தால், நாம் அதை வணங்கக்கூடியவர்களாக இருந்தால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாருங்கள், ஒரு ஹதீஸில் என்ன சொல்கிறார்? காபத்துல்லாவை பார்த்து சொல்கிறார்கள், மா அத்யபக் வ அத்யப ரீஹக். காபத்துல்லாவுடைய அந்த கட்டடத்தை பார்த்து சொல்கிறார்கள், நீ எவ்வளவு சுத்தமான பரிசுத்தமான ஒரு இடம், ஆனால் உன்னுடைய கண்ணியத்தை விட, இந்த கட்டடத்துக்கு உள்ள கண்ணியத்தை விட அல்லாவை, இறைவனை நம்பிக்கை கொண்ட ஒரு நம்பிக்கையாளரின் கண்ணியம் மேலானது என்று சொல்கிறார்கள். நபிகள் நாயகம் சொன்ன வார்த்தை என்ன சொல்கிறார்கள்? காபத்துல்லாவை பார்த்து புகழ்ந்து விட்டு அந்த கட்டடத்தை பார்த்து, நீ எவ்வளவு சுத்தமான ஒரு நல்ல இடம், நீ பரிசுத்தமான இடம், நல்ல இடம், ஆனால் கண்ணியமான இடம், ஆனால் உன்னுடைய கண்ணியத்தை விட இறை நம்பிக்கையாளருடைய கண்ணியம் மிக மேலானது என்று சொன்னார்கள். ஆக கடவுளாக இருந்தால் இந்த வார்த்தைகளை யாராவது சொல்ல முடியுமா? காபத்துல்லாவை கடவுளாக நாம் பார்க்கவில்லை. சரி, கடவுளாக பார்த்தால் சிலை மாதிரி அதை நாம் வைத்து வணங்கக்கூடியவர்களாக இருந்தால், காபத்துல்லாவுக்கு முன்பு பைத்துல் மக்திஸ் தான் நம்முடைய ஒரு கிபிலாவாக இருந்தது. கிபிலா என்று சொல்வோமே, கிபிலா என்றால் என்ன? முன்னோக்கி தொழ வேண்டிய திசை என்று அர்த்தம், டைரக்ஷன். ஆக காபத்துல்லாவுக்கு முன்பு பைத்துல் மக்திஸ் என்கிற அந்த பள்ளிவாசல் தான் என்னவாக இருந்தது? கிபிலாவாக இருந்தது. தொழுகையில் அதை முன்னோக்கி தான் தொழுது கொண்டிருந்தார்கள். நபிகள் நாயகம் அவர்களும் மக்காவில் இருந்த காலத்திலும் சரி, மக்காவை விட்டு நபிகள் நாயகம் மதீனா வந்தார்களே, மதீனா வந்த பிறகு ஏறக்குறைய 1.5 வருடம் காலம் சரி பைத்துல் மக்திஸை நோக்கி தான் தொழுது கொண்டிருந்தார்கள். அதற்கு பிறகுதான் அல்லாஹ் என்ன செய்தான்? இந்த கிபிலாவை மாற்றினான். நாம் ஏற்கனவே சொன்னோம், அது அல்லாஹ்வுடைய நாட்டம். அல்லாஹ் ஒரு இடத்தை தேர்வு செய்து அதுக்கு ஒரு சிறப்பை சொல்வான்.
அடுத்து வேறு ஒரு இடத்தை தேர்வு செய்து அதை விட பெரிய சிறப்பை அதுக்கு தருவான். அல்லாஹ்வுடைய நாட்டம். ஆக பைத்துல் மக்திஸ், பலஸ்தீனில் இருக்கக்கூடிய பைத்துல் மக்திஸ், அது ஹிப்லாவாக இருந்து பிறகு அல்லாஹ் கஅபத்துல்லாவை ஹிப்லாவாக மாற்றி விட்டான். அதற்கு அடுத்துதான் கஅபத்துல்லாவை முன்னோக்கி தொழ ஆரம்பித்தார்கள். ஆக கடவுளாக இருந்தால் இப்படி ஷிஃப்ட் ஆவது சாத்தியமா? இல்லையே. ஆக இது கடவுள் கிடையாது, அல்லது சிலை மாதிரி ஒன்று கிடையாது. சரி, சிலை இல்லை என்றால் ஏன் அதை சுத்தி சுத்தி வருகிறீர்கள் என்று கேட்டால் நாம் என்ன சொல்ல வேண்டும்? அதுவும் அல்லாஹுடைய கட்டளை, இறைவனுடைய கட்டளை. எப்படி இறைவனுடைய கட்டளைக்கு இணங்க நாம் கை உயர்த்துகிறோம், கை கட்டுகிறோம், குனிந்து சிரம் பணிந்து சஜிதா செய்கிறோமோ, அவ்வாறு செய்யும் பொழுது நாம் அந்த பள்ளிவாசலை வணங்கவில்லை. வணக்கத்தின் வழிமுறை அது. நாம் வணங்குவது அல்லாஹ்வை தான். நாம் வணங்குவது அல்லாஹ்வை தான். அல்லாஹ்வுடைய கட்டளைக்காக நாம் அல்லாஹ் சொல்லி தந்த அந்த செயல்களை, அசைவுகளை செய்கிறோம். அதே போல்தான் அல்லாஹ்வுடைய கட்டளை, அல்லாஹ்வுடைய அந்த இல்லத்தை சுத்தி சுத்தி வலம் வாருங்கள். நாம் அந்த கட்டடத்தை வணங்குவதாக நினைக்கவில்லை, நினைக்க கூடாது. நினைத்தால் அது இணை வைப்பே ஆகிவிடும். அதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. நாம் வணங்குவது அல்லாஹ்வை தான். அல்லாஹ் சொன்னான், சுத்தி வாருங்கள், வலம் வாருங்கள், தவாஃப் செய்யுங்கள் என்று. அதற்காக தான் சுத்தி வருகிறோம். அந்த கட்டடத்தை நாம் சிலையாக நினைத்து வணங்குவதாக இருந்தால் சிலைகளை ஒரு காலத்தில் ஒரு சிலை, அடுத்த காலத்தில் இன்னொரு சிலை என்று மாற்றிக் கொள்வதோ, அல்லது அந்த காபத்துல்லாவை விட இறை நம்பிக்கையாளர்களுடைய கண்ணியம்தான் பெரியது என்று நபிகள் நாயகம் சொன்ன அந்த வார்த்தையோ, இதெல்லாம் நிச்சயம் அது ஒருபோதும் பொருந்தாது. இதெல்லாம் நாம் காபத்துல்லா என்கிற அந்த கட்டடத்தை பள்ளிவாசலாக தான் பார்க்கிறோமே ஒழிய சிலையாக பார்க்கவில்லை என்பதற்கான எடுத்துக்காட்டுகள். சரி, அந்த காபத்துல்லாவுடைய ஒரு ஓரத்தில் பொருத்தப்பட்ட அந்த கற்கள், அல் ஹஜ்ருல் அஸ்வத் என்று சொல்லப்படும் அந்த கற்களை போய் நாம் முத்தமிடுவோம். அது ஒரு சடங்கு மாதிரி கிடையாது, அது ஒரு மூட நம்பிக்கை கிடையாது, அல்லது அதை நாம் சிலையாக நினைக்கவில்லை. ஆகவேதான் நபிகள் நாயகம் அவர்களுடைய ஒரு சிறந்த தோழர், நண்பர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு முறை அந்த ஹஜ்ருல் அஸ்வதை பார்த்து சொன்னார்கள், நீ ஒரு கல்லுதான் என்று எனக்கு தெரியும். லா தன்ஃபஅ வலா ததுர், உன்னால் நமக்கு எந்த நன்மையும் செய்ய முடியாது, எந்த தீங்கும் இழைக்க முடியாது என்று எனக்கு நன்றாகவே தெரியும். நபிகள் நாயகம் உனக்கு முத்தமிடுவதாக நான் பார்த்தேன், ஆகவே நானும் முத்தமிடுகிறேன் என்று சொன்னார்கள். இதுதான் நம்முடைய நிலைப்பாடு. என்ன? நபிகள் நாயகம் அந்த கல்லுக்கு முத்தமிட்டால் நாளை மறுமையிலே அந்த கல்லு பேசும், இறைவனிடத்தில் சாட்சி சொல்லும் என்று நபிகள் நாயகம் சொன்னார்கள். அதற்காக தான் நாம் அப்படி செய்கிறோமே ஒழிய அந்த கல்லுக்கு எந்த பவரும் கிடையாது, எந்த தாக்கமும் கிடையாது நம்முடைய வாழ்க்கையிலே.
நபிகள் நாயகம் சொன்னார்கள், நாம் செய்கிறோம், அவ்வளவுதான். அல்லாஹ் சொன்ன கட்டளையை நபிகள் நாயகம் தூதராக நமக்கு சொல்வார். ஆக தூதருடைய பேச்சை கேட்டு நடப்பது, இறைவனுடைய பேச்சை கேட்டு நடப்பது. இறைவன் ஒரு விஷயத்தை செய்ய சொன்னால் இது எதுக்கு அது எதுக்கு என்று நாம் கேட்க முடியாது, கேட்க கூடாது. ஆக இறைவனுடைய கட்டளை நபிகள் நாயகம் நிறைவேற்றினார்கள், நாமும் நிறைவேற்றுகிறோம், அவ்வளவுதான். மற்றபடி அந்த கல்லு நம்முடைய கடவுள் அல்ல. உமர் பின் ஹத்தாப் என்கிற தோழர் என்ன சொன்னார்களோ அதுதான் நம்முடைய கொள்கை, நம்முடைய கூற்று. அது வெறும் ஒரு கல், அவ்வளவுதான். அந்த கல்லுக்கு நம்முடைய வாழ்க்கை நன்மை செய்யக்கூடிய, தீங்கிழைக்கக்கூடிய எந்த பவரும் எந்த சக்தியும் கிடையாது. அதே போல்தான் உம்ரா, ஹஜ் செய்யும் பொழுது மொட்டை அடிப்பது, இதுவும் அல்லாஹ்வுடைய கட்டளை. அல்லாஹ் சொன்னான், இந்த வணக்கத்தை செய்யும் பொழுது மொட்டை அடிக்க வேண்டும். அது என்னது? ஒரு சின்ன எடுத்துக்காட்டு. இறைவன் தான் நமக்கு மேலானது, இறைவனுடைய கட்டளை தான் நமக்கு மேலானது என்பதற்கான ஒரு சின்ன எடுத்துக்காட்டு தான் என்னது? மொட்டை அடிப்பது. அந்த இறைவன் சொல்லிவிட்டான் என்கிற அடிப்படையில் அழகாக தலைவாரி நாம் வளர்க்கக்கூடிய இந்த முடியை நாம் நினைச்சுகிறோம். பார்க்க மொட்டை அடித்த பிறகு தோற்றம் ஒரு மாதிரியா இருந்தாலும் பலருக்கு அது பிடிக்காது. பலருக்கு இறைவன் சொல்லிவிட்டான், இறைவனை வணங்கும் விதமாக நான் செய்வேன் என்று மொட்டை அடிக்கிறோம். எல்லாமே இறைவனுடைய கட்டளையை நிறைவேற்ற வேண்டும். முஸ்லிம் என்று சொன்னால் என்ன சொன்னோம்? அல்லாஹ்விடத்தில் சரணடைந்தவர், தன்னை அல்லாஹ்விடத்தில் ஒப்படைத்தவர். அடுத்து அல்லாஹ் என்ன சொல்வானோ அதை எப்படியே செய்வோம் என்கிற நிலைப்பாட்டில் உள்ளவர் என்று சொன்னோமே, அந்த அடிப்படையில் அல்லாஹ் மொட்டை அடிக்க சொன்னான், மொட்டை அடிப்போம். குறிப்பா இந்த ஹஜ் என்கிற வணக்கத்தை எல்லாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறோடு என்ன செய்ய வேண்டும்? இணைத்து பார்க்க வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிள்ளை இஸ்மாயில் என்கிற அவரும் தூதர் தான். அவர் சிறு பிள்ளையாக இருந்த பொழுது அல்லாஹ் என்ன செய்தான்? அவரை சோதிப்பதற்காக, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை சோதிப்பதற்காக தன்னுடைய மகனை நீங்கள் அல்லாஹ்வுக்காக அறுத்து பலியிட வேண்டும் என்று சொன்னான் கனவு மூலியமாக. ஒன்றுக்கு பல முறை அந்த கனவு பார்த்ததும் அல்லாஹ் தான் எனக்கு என்னுடைய மகனை அறுத்து அல்லாஹ்வுக்காக பலியிடுவதாக கட்டளை இடுகிறான் என்று புரிந்து கொண்ட அவர் தன்னுடைய மகனை அழைத்து சென்றார்கள். ஆனால் அறுக்க போகும் பொழுது அல்லாஹ் என்ன செய்தான்? அல்லாஹ்வுக்கு அந்த நரபலி, மனிதர்களுடைய பலி என்பது அல்லாஹ்வுக்கு பிடிக்காது, அல்லாஹ் அதை நமக்கு கட்டளையிடவும் இல்லை. சரியா? ஆக அவர் அறுக்க போய்விட்டார். ஆக அவருடைய டெஸ்டிங்கில் அவர் பாஸ். ஆக உடனே சொர்க்கத்திலிருந்து ஒரு ஆடு கொண்டு வரப்பட்டது. இஸ்மாயிலுக்கு பதிலாக இந்த ஆட்டை நீங்கள் அறுத்து பலியிடுங்கள் என்று சொல்லப்பட்டது. இதுதான் எனது சரியாக அரபிக் கேலண்டர் படி ஜில்ஹிஜ்ஜா என்கிற மாதத்திலே, ஹஜ் என்கிற வணக்கம் செய்யக்கூடிய இந்த மாதத்திலே 10ஆம் தேதி இந்த சம்பவம் நடந்தது. ஆகவேதான் உலக அழிவு நாள் வரை அதே மாதம் அந்த 10ஆம் தேதி அல்லாஹ்வுக்காக ஆடு மாடு போன்ற விலங்குகளை அறுத்து பலியிட்டு நாம் அந்த சம்பவத்தை நினைவு கூற வேண்டும். மேலும் இப்படி இறைவனுடைய கட்டளைக்காக எதையும் தியாகம் செய்ய தயாரானால்தான் இறைவனுடைய சோதனையில் பாஸ் ஆக முடியும் என்கிற அந்த பாடத்தை தனக்கு தாமே நாம் நினைவூட்டிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் நிச்சயதான் இந்த குர்பான் என்கிற வணக்கத்தை நமக்கு சொல்லி தந்தான். ஆக அந்த வணக்கத்தோடு அந்த வரலாறோடு நாம் இதை இணைத்து பார்க்க வேண்டும். ஆக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்னென்னவோ இறைவனுக்காக அர்ப்பணித்தார்கள், தன்னுடைய மகனையே பலியிட முற்பட்டு விட்டார்கள். அப்படி இருக்க இறைவனுடைய கட்டளைக்காக நான் முடி வலிக்க கூடாதா?
இறைவன் சொன்ன காரணத்துக்காக வேண்டி வீட்டிலிருந்து பயணம் செய்து மக்காவுக்கு வந்து இறைவன் சொன்ன இடங்களுக்கு எல்லாம் போய் சில நாட்கள் தங்கி இருந்து வீட்டில் இருக்கக்கூடிய சுகம், அந்த சொகுசு வாழ்க்கை இதெல்லாம் இறைவனுக்காக நாம் சில நாட்கள் தவிர்க்க கூடாதா என்கிற அந்த விதத்தில் தான் இந்த வணக்கங்களை நாம் செய்ய வேண்டும். தவிர இது மூட நம்பிக்கையோ அல்லது இது சிலை வணக்கம் போன்ற விஷயமோ ஒருபோதும் கிடையாது. மக்களை ஒருங்கிணைப்பதற்காக முக்கியமாக என்னது, தொழ வேண்டும் என்று சொல்லிவிட்டால் எப்படி தொழ வேண்டும்? நான் என்னுடைய வீட்டில் இப்படி தொழ, நீங்கள் உங்களுடைய வீட்டில் இந்த திசையில் தொழ, ஏன் ஒரே வீட்டில் நான் ஒரு ரூமில் இப்படி நின்று தொழ, இன்னொருவர் இப்படி நின்று தொழ, ஒரு யூனிஃபார்மாக இருக்காது. அப்படி இருக்க குறிப்பாக பள்ளிவாசலில் கூட்டு தொழுகையாகவும் நடத்தப்படுகிறது. அப்படி இருக்க ஒரு யூனிஃபார்ம் வடிவத்திலே யுனைட்டியாக செய்ய வேண்டும் என்பதற்கு ஏதாவது ஒரு திசையை சொன்னதானே, இந்த திசையை நோக்கி எல்லோரும் தொழுங்கள் என்று சொன்னால் ஒரு யூனிஃபார்ம் ஒரு விஷயம் வந்துவிடும். அந்த வகையில் அல்லாஹ் காபத்துல்லாவை தேர்வு செய்து இதுதான் நீங்கள் முன்னோக்கி தொழ வேண்டிய திசை என்று சொல்லிவிட்டார். மற்றபடி அது கடவுளாக இருந்தால் நாம் அந்த கடவுளை மாற்றுவதோ, சரியா, ஃபர்ஸ்ட் அந்த கடவுள் இப்போது இந்த கடவுள் என்று சேஞ்ச் செய்வதோ அது சாத்தியம் கிடையாது. அது கடவுளாக இருந்தால் அதை விட மூமின் தான் மிக கண்ணியமானவன் என்று நபிகள் நாயகம் சொல்வதோ இதெல்லாம் சாத்தியமே கிடையாது. மாறாக இதெல்லாம் அல்லாஹ் தேர்வு செய்த கண்ணியமான இடங்கள், அதை நாமும் கண்ணியப்படுத்த வேண்டும். மேலும் யூனிஃபார்மாக எல்லோரும் தொழ வேண்டும், ஒரே திசை நோக்கி தொழ வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் சொன்ன ஒரு கட்டளை. அல்லாஹ் கட்டளையிட்ட காரணத்தினால் அந்த கல்லுக்கு முத்தம் தருகிறோம். அந்த கல்லுக்கு மற்றபடி எந்த ஒரு நன்மை தீமை செய்யக்கூடிய சக்தி கிடையாது. தான் நம்முடைய நம்பிக்கை. அதே போல அல்லாஹுடைய கட்டளைக்காக தான் அறுத்து பலியிடுகிறோம். அல்லாஹுக்காக, அல்லாஹுடைய கட்டளைக்காக சின்ன சின்ன அர்ப்பணிப்பு என்கிற பெயரில் தலை மலிப்பது, பயணம் செய்து அவ்வளவு தூரம் போவது, இதெல்லாம் அல்லாஹ்வுக்காக செய்கிறோமா இல்லையா, அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு இணங்க என்று ஒரு டெஸ்டிங் இது எல்லாமே. ஆஹா, இறைவனுடைய கட்டளைக்காக நாம் இதை செய்கிறோமே தவிர இது சிலை வணக்கம் மாதிரியான ஒரு விஷயமோ மூட நம்பிக்கையோ கிடையாது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் நமக்கு சரியான புரிதலை வழங்குவானாக. சத்திய மார்க்கத்தை சத்திய மார்க்கம் என்பதாக உளப்பூர்வமாக அதை உணர்ந்து அதில் உறுதியாக இருந்து இறுதி மூச்சு வரை இந்த மார்க்கத்தை பின்பற்றி நடக்கக்கூடிய தௌஃபீகை தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.